பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவர்களை ஊக்குவிக்கும் விதமாக தமிழக வெற்றிக் கழகத்துடைய தலைவர் vijay vijay ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி பரிசுகளை சந்திக்க பரிசுகளை வழங்க இருக்கிறார். இதற்காக மாணவர்களை சந்திப்பதற்கான அழைப்பும் விடுக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக பல்வேறு விவரங்களை வழங்குவதற்காக செய்தி அரங்கத்திலிருந்து இணைகிறார் நம்முடைய சிறப்பு செய்தியாளர் ஜெனிஃபர். ஜெனிஃபர், நீங்க தொடரலாம்.
தேவா, தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவராக இருக்கும் vijay அவருடைய கட்சி தொடங்கியதற்கு பிறகு இதுவரை மக்களை சந்திக்காத நிலையில் இந்த சந்திப்பு, மாணவர்களுடனான சந்திப்பு அப்படிங்கிறது முக்கியத்துவம் பெறுது. இது குறித்து பல்வேறு விவரங்களோடு நம்மோடு செய்தியாளர் செந்தில் ராஜா இணைந்திருக்கிறார். அவரோடு முதலில் பேசுவோம். செந்தில் ராஜா, தற்போது இந்த குறிப்பிட்ட நிகழ்வு இரண்டு வெவ்வேறு நாட்கள்ல நடைபெறுது. இதற்காக மாணவர்களுடைய தேர்வு அப்படிங்கிறது நடந்திருக்கு. மாணவர்களுடைய வருகைக்கான ஏற்பாடுகள் அப்படிங்கிறது என்னென்ன செய்யப்பட்டிருக்கு?
ஜெனிஃபர், இது வந்து கிட்டத்தட்ட தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தொகுதிகளில் இருந்தும் மாணவர்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள். vijay அவர்களுடைய ஒரு நடவடிக்கை எப்படி இருந்தது என்று பார்த்தீர்கள் என்றால், ஆரம்பத்தில் இருந்தே தொகுதி வாரியாக, மற்ற கட்சிகள் மாவட்ட வாரியாக சில விழாக்களை நடத்தினாலும் விஜயை பொறுத்த வரைக்கும் தொகுதி வாரியாக இந்த விழாவை அல்லது நிகழ்ச்சியை நடத்துவது வழக்கமாக கொண்டிருக்கிறார். அதன் அடிப்படையில் தான் அந்த அவருடைய இந்த மாணவர்கள் தேர்வும் அமைந்திருக்கிறது. அதாவது பத்தாவது மற்றும் பன்னெண்டாவது வகுப்பில் அதிக மதிப்பெண் பெற்ற தொகுதி வாரியாக அதிக மதிப்பெண் பெற்ற மூன்று மாணவர்களை வந்து தேர்வு செய்திருக்கிறார்கள். இதன்படி ஆயிரத்தி நானூற்று நான்கு மாணவர்கள் வருகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் பெற்றோர்கள் இல்லாமல் படித்து கஷ்டத்தில் வாழ்ந்து படித்த மாணவர்களையும் தேர்வு செய்து அவர்களுக்கும் ஊக்கத்தொகை மற்றும் அந்த பாராட்டு சான்றிதழ் என்பது வழங்கப்பட இருக்கிறது. இதற்காக முதல் கட்டமாக மாவட்ட நிர்வாகிகள், ஒன்றிய நிர்வாகிகள் வந்து இந்த மாணவ மாணவிகளை வந்து தேர்வு செய்து தலைமை கழகத்திற்கு அவர்களுடைய அந்த தகவல்களை அனுப்பியிருந்தார்கள். அதற்கு பிறகு இந்த தலைமை கழ அந்த அலுவலகத்தில் இருக்கக்கூடிய அந்த இருபது பேர் கொண்ட அந்த குழுவினர் அந்த மாணவர்கள் ஒரிஜினல் மார்க் என்ன என்பது உள்ளிட்ட பல்வேறு அந்த ஆய்வுகளை மேற்கொண்டு மாணவர்களை வந்து தேர்வு செய்திருக்கிறார்கள். இவர்கள் ஒவ்வொரு தொகுதியில் இருந்தும் அந்த மாவட்ட நிர்வாகிகள் அழைத்து வர இருக்கிறார்கள். அதாவது அந்த மாணவர், அந்த மாணவி அவர் மற்றும் அவர்களுடைய பெற்றோர்களை வந்து ஒரு தனி பேருந்து மூலமாகவோ அல்லது கார்கள் மூலமாகவோ அங்கிருந்து அழைத்து வரப்பட இருக்கிறார்கள். இது இரண்டு கட்ட
செந்தில் ராஜா, தொடர்ந்து பேசுவோம்.